Welcome to Madhura Beauty Tips. இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது உங்க முகம் நல்ல இளமையா தெரியறதுக்கான ஒரு சூப்பரான ஒரு ரெமெடி. இதை செய்யறனால உங்க முகத்துல இருக்க சுருக்கங்கள், கோடுகள்லாம் மறைஞ்சு வயதான தோற்றத்தை மறைத்து இளமையாக மாற முடியும். நீங்க இன்னும் Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நிறைய பியூட்டி டிப்ஸை உடனே தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையானவை ஒரு வாழைப்பழம், ஆரஞ்சு ஜூஸ் மற்றும் தயிர். ஒரு வாழைப்பழத்தை மசிச்சு வச்சுக்கோங்க. அதோட 3 டீஸ்பூன் ஆரஞ்சு ஜூஸ் மற்றும் 3 டீஸ்பூன் தயிர் சேர்த்து கலக்கணும். இந்த கலவையை முகத்தில் அப்ளை பண்ணி 15 நிமிஷம் ரிலாக்ஸாக உட்காருங்க. கழுத்து பகுதியிலையும் அப்ளை பண்ணலாம். கழுத்தில் இருக்க கருமை மறையவும் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 15 நிமிஷம் கழிச்சு நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த ஃபேஸ் பேக்கை வாரத்தில் 2 தடவையாவது செஞ்சீங்கன்னா எப்போதுமே இளமையாக ஜொலிக்கலாம்.
இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்து சேரணும்னா எங்களோட Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். நன்றி.